ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சனிக்கிழமை. மாதத்தில் வர எல்லா சனிக்கிழமையுமே படைப்பேன். இது எங்கள் அத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். அவங்களுக்கு அடுத்தபடியே இதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. கடந்த ஒரு 3 வாரமாகவே என்னால் வந்து படைக்க முடியல, இதை கண்டினியூ பண்ணவே முடியல. இதை இப்படியே விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது விட்ட மாதிரியே ஆகிடும். அதனால் காலம்பரமே எழுந்து படைக்க எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:30 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணேன், 7:30 மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். இந்த 1 ஹவரில் சாதம், சாம்பார், பொரியல், ரசம், தயிர்னு தாளித்து வச்சாச்சு. மோஸ்ட்லி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு படைக்கவே மாட்டேங்க. படைக்க வச்சுட்டு அந்த வாழை இலையில கொஞ்சம் அவங்க சாப்பிட்டுட்டு போனால் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அது என்னமோ தெரியல, இந்த வாழை இலையில சாப்பிடும்போது கொஞ்சம் நிறைய சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு மனசு ஆறுதல், அவ்வளோதான். மோஸ்ட்லி காய் பசங்க வீட்டில் சாப்பிடவே மாட்டாங்க, பொரியல்லாம். அதுக்காகவே ஸ்கூலில் நிறைய கட்டி கொடுத்துருவேன், டிஃபன் பாக்ஸில் நிறைய கட்டி கொடுத்துருவேன். கொஞ்சம் பயபக்தியாக மிச்சம் மீதி இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நமக்கு அவங்க சாப்பிட்டா போதும், அவ்வளோதாங்க. எனக்கு இவளுக்கு ஒரு விஷயத்தில் மட்டும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், அது இந்த தலை சீவுற விஷயத்தில் மட்டும்தாங்க. இன்றைக்கி ஏன் நேரமாக என்னன்னு தெரியல, வேனும் சீக்கிரம் வந்துருச்சு. தம்பிக்கு பவுட்ரு மட்டும்தான் அரைச்சேன், பாப்பாவுக்கு அது கூட செய்யவே இல்லை. அப்படியே அறக்க பறக்க கிளம்பியாச்சு. இதை மாதிரி அவசரமாக இருக்கிற நேரத்தில் நம்மளால் டீலாம் குடிக்கவே முடியாது. அதனால் அந்த டீ குடிக்கிற நேரம் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்தால் நல்லா இருக்கும்ல.